காதல் திருமணம் செய்த தம்பதியை பெண் வீட்டார் கடத்திச் சென்றதும் அவர்களை போலீசார் சேசிங் செய்து பிடித்த சம்பவமும் சிவகாசியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் முழு பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணவேணி. கல்லூரி மாணவியான இவர் தன்னுடன் பயின்ற பழனிசாமி என்பவரை கடந்த ஒரு மாதத்திற்கு முன் காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். இருவரும் இருவேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் பெண் வீட்டாரை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து இருவரும் கல்லூரி சென்று வந்து கொண்டிருந்திருக்கின்றனர். இந்நிலையில் தம்பதி வசித்து வந்த தாயில்பட்டி கிராமத்திற்கு வந்த கௌசல்யாவின் குடும்பத்தார் ஐந்து பேர் இருவருக்கும் சொந்த பந்தங்களை கூட்டி பெரு விமர்சையாக திருமணம் செய்து வைப்பதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். சூட்சமத்தை அறிந்து கொண்ட கௌசல்யா மறுப்பு தெரிவித்த நிலையில் எதிர்த்தரப்பில் பேசிக் கொண்டிருந்த அவரின் குடும்பத்தாருக்கு சினிமா பாணியில் முகம் மாறியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் காட்டமாக பேசிய குடும்பத்தார் தம்பதி இருவரையும் வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி கடத்திச் சென்றனர். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் போலீசில் புகாரளிக்கவே கிராமமே பரபரப்புக்குள்ளானது. தம்பதியை கடத்திச் சென்ற காரை சினிமா பாணியில் போலீசார் Chase செய்திருக்கின்றனர். செல்லும் வழியில் திருவேங்கடம் மற்றும் குருவிக்குளம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்து அலர்ட் செய்த போலீசார் காரை போலீசார் மடக்கி பிடித்த நிலையில் அப்போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. காருக்குள் தம்பதி இல்லை. போலீசார் தங்களுக்கு கட்டம் கட்டி விட்டதை அறிந்த கௌசல்யாவின் குடும்பத்தார் வழியிலே காரை நிறுத்தி இருவரையும் இறக்கிவிட்டு தாக்கியிருக்கின்றனர். இதை அவ்வழியே பைக்கில் வந்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் களத்தில் குதித்து தம்பதியை காப்பாற்றியிருக்கிறார். தம்பதி இருவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து கௌசல்யாவின் உறவினர்கள் ஐந்து பேரையும் கைது செய்திருக்கும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.